வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சூப்பராக சுவையாக ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ஐட்டம் தான் இது. இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் நம்மளுக்கு ஒரு டிஃபன் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது டக்குன்னு இதை செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னா, இது ரவா இட்லியில் தான் செய்வோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? இதுக்கு தேவை ரவை. ரவையை வந்து நீங்கள் ஒரு கப்பில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப்பில் தான் மற்ற மெஷர்மெண்ட்டும் எடுக்கணும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கப்பில் ரவை எடுத்திருக்கேன் நான். அதை வந்து எடுத்துட்டு அதாக கூட ஒரு கப் அளவுக்கு கெட்டியாக இருக்கிற தயிர், தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற தயிர் ஒரு கப்பு விட்டுக்கோங்க. கப்பை விட்டுட்டு அதாக கூட ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி. அந்த மூணும் ஒரே மெஷர்மெண்ட்டில் இருந்ததுன்னா இந்த மாவு பதம் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கரெக்டான அளவாக எடுத்துக்கோங்க. எடுத்து அதை நல்லா ஒரு ஸ்பூன் போட்டு கலந்து விட்டுருங்க. கலந்து ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடினோடனே அது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதற்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா. இது முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. வாணலி வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு கப்பு வெங்காயம் நறுக்கி போட்டது, ஒரு 3 பச்சை மிளகா காரத்துக்கு, ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, அது அத்தனையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்குங்க. வதக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, இது அத்தனையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அது பச்சை வாசனை போகணும். அதற்குடையில் ஒரு 2 உருளைக்கிழங்கு நல்லா வந்து வேக வச்சு மசிச்சு எடுத்துக்கோங்க. அந்த உருளைக்கிழங்கை இந்த மசாலா கூடவே சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நல்லா அந்த காரம் உப்பு எல்லாம் கலந்து வர மாதிரி கலந்து சூடு ஆறுனதும் ஒரு நீல வாக்கில் அதை வந்து உருளை உருளையாக உருட்டி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த 10 நிமிஷம் ஊறின இந்த ரவையில் நான் ஒரு இந்து உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் வந்து சோட்டா மாவு, ஆப்ப சோட்டா மாவு அது ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். அது ரொம்ப சாஃப்டாக மெத்துன்னு வரும்னு அதையும் போட்டு நல்லா கலந்துட்டு நீங்கள் எதில் ஊற்ற போகிறீங்களோ, 4 நான் கிளாஸ் எடுத்திருக்கேன் வீட்டிலே செய்கிற மாதிரி. அதில் நல்லா எண்ணெயை தடவிட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஒரு கரண்டி மாவு விட்டுக்கோங்க. மாவு விட்டுட்டு அதில் நம்ம உருட்டி வச்ச அந்த உருளைக்கிழங்கு மசாலாவையும் வச்சு அது மேலேயும் கொஞ்சம் மாவை விட்டுருங்க. விட்டு அதை நல்லா ஃபில் பண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சு ஃபில் பண்ணி ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணியை வச்சு அது மேலே நீங்கள் வந்து இட்லி வேக வைக்கிற மாதிரி ஆவி கட்டி வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு ஒரு கத்தியோ இல்லைன்னா ஒரு ஸ்பூனோ வச்சு அதை அழுத்தி பாருங்கள். உள்ள வரலும் ஒரு பிசு பிசுப்பு தன்மை இல்லாமல் வெந்துடுதுன்னா இறக்கிடுங்க. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், அது அழகாக சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன கத்தியை வச்சு அழகாக ஓரலாக கொஞ்சம் கீறி விட்டிங்கன்னா அந்த இட்லி நல்லா சூப்பராக இட்லி மாதிரி நம்ம வந்துடும். கிளாஸ் ஷேப்பில் நம்ம எந்த ஷேப்பில் வைக்கிறோமோ அந்த ஷேப்பில் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சுட்டு இதை இன்னும் இப்படியே சாப்பிட்லாம், இல்லை இது இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணும் காரசாரமாக அப்படின்னு சொன்னால் திரும்பவும் ஒரு வாணலி வைங்க. வச்சுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு உப்பு. இது அத்தனையும் அந்த எண்ணெயிலேயே ஒரே ஒரு அரை செகண்ட் அதை அப்படியே நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு நம்ம அந்த வேக வச்சு வச்ச அந்த இட்லியையும் கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. அது நல்லா வந்து அதில் காரம் எல்லாமே வந்து அந்த இட்லியில் ஏறணும். அந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சு உங்களுக்கு அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்பாக நீங்கள் கட் பண்ணி எடுங்க. கட் பண்ணால் சூப்பராக இருக்கும். அது வந்து உள்ளே வந்து அந்த மசாலா அப்படியே இருக்கும். மேலே வந்து இந்த உப்பு காரம் மிளகா பொடியோட காரம் இருக்கும். அது மேலே கார்னிஷு ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து சுட சுட செஞ்சு சுட சுட சாப்பிடும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்தில் இதை வந்து நம்ம செஞ்சிடலாம். மாவை அரிசி ஊற வைக்க, அரைக்க, மாவு புளிக்க வைக்க அந்த மாதிரியான ப்ராசஸ்லாம் கிடையாது. டக்குன்னு ரவை இருந்தால் ஒரு 10 நிமிஷத்தில் தயிரை போட்டு இதை செஞ்சிடலாம். வேக வச்சு உருளைக்கிழங்கு மட்டும் இருக்கணும். அதுவும் நம்ம வேக வைக்கணும்னா 2 நிமிஷம் இருந்தால் அதை 2 விசில் விட்டால் போதும். அதனால் இந்த மசாலா செஞ்சு இந்த இட்லி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப சூப்பராக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். இது காலை நேரத்துலையும் செய்யலாம், மாலை சிற்றுண்டியாகவும் செய்யலாம். எப்போ செஞ்சாலும் இது சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம சைடிஷ்ஷாக எந்த சட்னியும் தேவையில்லை. இது அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் சாஸ் வச்சு கொடுங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.